ஒருவர் ஏன் அடிக்கடி உங்கள் மனதில் இருக்கிறார்? ஒருவர் உங்கள் மனதில் அடிக்கடி வந்து போவதற்கு பல காரணங்கள் இருக்கலாம். அது ஒரு வலுவான ஈர்ப்பாகவோ, தீர்க்கப்படாத பிரச்சனைகளாகவோ, அண்மையில் நடந்த ஒரு முக்கியமான தொடர்புகளின் விளைவாகவோ, அவர்களின் ஆளுமை அல்லது சாதனைகள் மீதான ஈர்ப்பாகவோ, அல்லது ஒரு ஆழமான இணைப்புணர்வாகவோ இருக்கலாம். சில சமயங்களில் தீர்க்கப்படாத விஷயங்கள் ஒருவரை உங்கள் மனதில் தொடர்ந்து இருப்பதற்கு முக்கிய காரணமாக அமையும். இதை இன்னும் விரிவாக பார்ப்போம். ஒருவர் மீது உங்களுக்கு ஏற்படும் வலுவான ஆசை அல்லது காதல் ஆர்வம் இயல்பாகவே அவர்களை பற்றிய எண்ணங்களை உங்கள் மனதில் அடிக்கடி வரவழைக்கும். அவர்கள் அழகாகத் தெரிவதாலோ அல்லது அவர்களின் குணம் கவர்ந்ததாலோ இந்த ஈர்ப்பு இருக்கலாம். இரண்டாவது, தீர்க்கப்படாத சிக்கல்கள். யாரோ ஒருவருடன் உங்களுக்கு நீண்டகால கருத்து வேறுபாடுகள் அல்லது ஏதேனும் தவறான புரிதல்கள் இருந்தால் அந்த நபர் தொடர்ந்து உங்கள் எண்ணங்களை ஆக்கிரமிக்கக்கூடும். அந்த பிரச்சனையை தீர்க்கும் வரை அவர்கள் உங்கள் மனதில் இருப்பார்கள். மூன்றாவது, சமீபத்திய தொடர்புகள். அண்மையில் நடந்த ஒரு சந்திப்பு அல்லது முக்கியமான தொடர்பு, குறிப்பாக அது நேர்மறையாகவோ அல்லது மறக்க முடியாததாகவோ இருந்தால், அந்த நபரை பற்றிய எண்ணங்கள் மீண்டும் மீண்டும் உங்கள் மனதில் எழக்கூடும். ஒரு நல்ல உரையாடல் அல்லது ஒரு உதவி அவர்களை உங்கள் மனதில் நிலைநிறுத்தலாம். நான்காவது, வசீகரம். ஒருவரின் ஆளுமை, அறிவுத்திறன் அல்லது சாதனைகளால் நீங்கள் கவரப்பட்டால், அது தொடர்ச்சியான சிந்தனைக்கும் அவர்கள் மீது ஒரு ஆர்வத்திற்கும் வழிவகுக்கும். அவர்களின் தனித்துவம் உங்களை ஈர்ப்பதால் அவர்களை பற்றிய எண்ணங்கள் ஓடிக்கொண்டே இருக்கும். ஐந்தாவது, உணரப்பட்ட இணைப்பு. ஒருவருடன் உங்களுக்கு ஏற்படும் ஒரு ஆழமான உறவு அல்லது பரஸ்பர புரிதல் உணர்வு அவர்களின் தொடர்பின் தன்மையை பொருட்படுத்தாமல் அவர்களைப் பற்றி நீங்கள் அடிக்கடி சிந்திக்க வைக்கும். அது நட்பாக இருந்தாலும் சரி, குடும்ப உறவாக இருந்தாலும் சரி, அந்த இணைப்பு அவர்களை உங்கள் மனதில் தக்க வைக்கும். இந்த காரணங்களில் ஏதாவது ஒன்று உங்களது மனதிலும் இருக்கிறதா? கீழே கருத்துக்களில் தெரிவியுங்கள்.